அவன் ஆயிரம் குரான் ஆயத்தை ஓதட்டும் ஆயிரம் ஹதீஸை ஓதட்டும் ஒட்டுமொத்த சமுதாயத்தினுடைய ஜனத்திரனோடு பொது முஸ்லிம் சமுதாயத்தினுடைய நீராட்டத்தோடு கலக்காமல் தள்ளி நின்று தூய்மைவாதம் பேசுகிற இவர்கள் தான் உஸ்மான்றது எல்லாம் கொண்பு காலத்திலே இருந்து இன்றைக்கு வரையும் முஸ்லீம் சமுதாயத்திற்கு பின்னடைவுகளை ஏற்படுத்தியவர்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை இவ்வளவு நிறைந்திருக்கிற முஸ்லிம் சமுதாயத்திற்கு அவர்களால் ஒன்றுபட முடியவில்லையே என்கிற வேதனை இஸ்லாமிய இயக்கங்களை நினைக்கிற போது நமக்கு இருக்கிறது எவனும் சேர்ந்துக்கிறான் முரண்பட்ட கொள்கை உள்ளவனெல்லாம் சேர்ந்துக்கிறான் ஆனா அல்லாஹ் ஒருவன் ரசூல் ஒன்று கிதாப் ஒன்று கிபிலா ஒன்று திசை ஒன்று எல்லாம் ஒன்று பெரிய கடைசியாக நடைபெற்ற மூன்று மாநிலங்களுடைய சட்டமன்ற தேர்தல்களுடைய முடிவுகளிலே வெற்றி பெற்றிருக்கிற பாரதிய ஜனதாவுக்கு பின்னாலே அதனுடைய வாக்கு வங்கியை நீங்கள் கவனித்திருப்பீர்கள் ஒண்ணும் இல்லை ஒரு மண்ணும் இல்லை என்ன முரண்பட்டவனோட கூட்டணி தனக்கு நேர் எல்லாம் கூட்டணி காரியம் சாதிக்க கண்டவன்

சேர்ந்து கூட்டணி அமைத்தார்களே தமிழ்நாட்டில் நான் சொல்ல வர்றது அகில இந்திய அளவில் மட்டுமல்ல சர்வதேச அளவில் எவனோ சேர்ந்துக்கிறான் ஏன் நாம மட்டும் சேர முடியல அல்லாஹு அக்பர் யூதர்களும் நசராக்களும் இருக்கிற கூட்டணி இன்னைக்கு சிரியாதுதான் இன்றைக்கு இருக்கிற மத்திய கிழக்கு நாடுகளிலே கொப்பளித்துக் கொண்டிருக்கிற ரத்த வாடைகளுக்கு பின்னாலே பலஸ்தீனுடைய காசாவுக்கு பின்னால்

அவள் ஒரு விளை என்று பேசுகிற அந்த யூதனோடு இவர்களுக்கு கூட்டணி அமைகிறது நேர் முரண்பாடானவன் எல்லாம் சேர்ந்து கொள்ளுகிற போது ஒன்பது சதவீதம் ஒத்த கருத்துடைய முஸ்லிம் இயக்கங்கள் ஒன்று சேர முடியவில்லை என்பது எவ்வளவு பெரிய துரதிருஷ்டம் அருமைநாயகம் வசல்லம் அவர்கள் காலம் முழுக்க எந்த ஒன்றுபடுத்த முயற்சி மேற்கொண்டார்களோ யாரால் உலகத்தை ஒன்றுபடுத்த முடியுமோ அந்த மார்க்கத்தினுடைய பெயர் தாங்கிய அமைப்புகள் எல்லாம் ஒன்று சேர முடியவில்லை என்றால் சலான் சொல்ல மாட்டேங்கிறான் சலாம் சொல்றது இல்ல என்னன்னா இவர் பாத்தியா ஓதரா அஜித்து அதனால் அவருக்கு சலாம் இல்ல இருக்கிறதா இல்லையா முஸ்லிம் எல்லாவற்றிலும் பாடம் பாபு